உம்பர்தரு பதனுமணிக் கசிவ னகி ஒண்கடலின் பைநமுதத்து உணர்வூரி இன்பரசத் பதபருகிப் பலகனலும் என்னுயிர்க்கு அந்த அருளை அருள்வனையே தம்பிதனக் கனகவனத் தகனவனனே தந்தை வலத்தனல் அருள்கைக் கனிபோலனே அன்பர் தமக்கன நிலைபணருளனே ஐந்து கரத்தனி கணமுகப் பெருமாளே.
திருப்புகழ் மூன்றாம் பாடலின் பொருள். இந்த திருப்புகழில் Arunagirinathar முருகப்பெருமானின் திருவடிகளை நினைத்தாலே தன் உள்ளம் உருகிவிடுகிறது என்றும், அந்த திருவடிகளின் தெய்வீக ஒளி கடலில் கிடைக்கும் இனிய அமுதம் போல மனதிற்குள் ஊறி ஆனந்தம் அளிக்கிறது என்றும் கூறுகிறார். முருகனின் அருளை அனுபவித்தால் மனதுக்குள் இருக்கும் பாவம், காமம், கோபம் போன்ற தீய எண்ணங்கள் தீ போல எரிந்து அழிகின்றன என்றும், அந்த அருளே தன் உயிர்க்கு உண்மையான துணை என்றும் உருக்கமாக வேண்டுகிறார். முருகன் சிவபெருமானின் மைந்தனாகவும் சக்தியின் வடிவமாகவும் பழம்போல இனிமையும் கருணையும் கொண்டவனாக விளங்குகிறான் என்றும், தன் பக்தர்களை எப்போதும் காத்து அவர்களின் மனநிலையை அறிந்து அருள் பாலிப்பவன் என்றும், ஆறுமுகனாக இருப்பதால் அவனது திருவடிகளை சரணடைந்தால் வாழ்வில் துன்பங்கள் விலகி அமைதியும் அருளும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதே இந்த திருப்புகழின் மைய கருத்தாகும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.